வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் கோயில் படி. கோயிலின் நுழைவாயிலில் குறுக்காக இருக்கும் படிக்கட்டின் மேல் ஏறி நின்று செல்லாமல் அதனை தாண்டி செல்ல வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்களே, அது ஏன் தெரியுமா? ஒரு கோயிலுக்குள் நுழையும் முன் முதலில் தமது பாதத்தை கழுவ வேண்டும். பின் கால், கை ஆகியவைகளை கழுவிய பின் சில துளிகளை எடுத்து தலையிலே சுற்றி வட்டமிட்டு தெளித்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் நம் உடலை தயார்படுத்தி கொண்டு முதலில் கோபுரத்தையும் அதில் உள்ள கலசங்களையும் பார்த்து வணங்க வேண்டும். பின்னர் வாயில் காப்போர்கள் ஆன துவார பாலகர்களின் அனுமதியை வாங்கி கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். உள்ளே செல்லும் முன் அங்குள்ள வாயிற்படியை கடந்து செல்ல வேண்டும். அந்த படியை தாண்டும் போது தான் கொண்டு வந்த எதிர்மறை வினைகள், எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட செயல்கள், கவலைகள் எல்லாவற்றையும் இங்கேயே விட்டுவிட்டு உள்ளே செல்கின்றேன். இனி ஆண்டவனின் கருணையுடன் கூடிய ஆசீர்வாதமும் நேர்மறை வினைகளுமே எனக்கு கிடைக்க வேண்டும் ஆண்டவா என்று குறிப்பிட்டவாறே அந்த படியை தாண்ட வேண்டும். அந்த படியின் மேல் நின்று கடந்தால் நாம் அவற்றை கூடவே உள்ளே எடுத்துச் செல்வதாக அர்த்தம். ஒரு கோயில் என்பது நாள் முழுவதும் கூறப்படும் மந்திரங்களாலும் நாதஸ்வரம் கெட்டி மேள சத்தங்களாலும் பேசப்படும் மங்களகரமான வார்த்தைகளாலும் முழுதும் நேர்மறை எண்ணங்களாலேயே நிரம்பி இருக்கும். எனவேதான் கோயிலுக்கு சென்று அந்த நேர்மறை எண்ணங்களை பெற்று உயர்வுடன் வாழுங்கள் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.